கரூர் விவகாரத்தில் வெளியான செய்திகளைத் தொடர்ந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் அரசு கேபிள் டிவி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்மையில் பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை பிரஸ் கிளப் முன்பு நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் என்பது இருக்க வேண்டுமா என்ற கேள்விகள் எழுந்தன. ஒரு பெரிய தனியார் தொலைக்காட்சி மட்டுமே ஆதிக்கம் செலுத்துவதை தடுக்கவே அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷன் உருவாக்கப்பட்டது.
நண்பர்களே, தொடர்ந்துள்ள இன்று நடைபெறக்கூடிய ஒளிபரப்பு நிறுத்தம் அப்படின்றது நேற்று நடந்தது, இல்லைன்னா இந்த ஆண்டு நடக்கக்கூடியது, இல்லைன்னா இந்த வருடத்திற்கு இல்லாம
அதன் மூலமாகத்தான் புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகள் பிரபலமடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் அரசு கேபிள் டிவி கார்ப்பரேஷனில் தனியார் தொலைக்காட்சிகளின் பிரதிநிதிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் இடம்பெற செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும்.
எந்த அரசு அமைப்பாவது தனித்துரிமையை அதற்காக அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு ஆயுதங்கள்ல மிக முக்கியமான ஒரு ஆயுதங்கள் பத்திரிகை நிறுவனங்கள், மூத்த பத்திரிகையாளர்களினுடைய பிரதிநிதிகள் இடங்கு இடம்பெறுவதற்கான ஒரு ஏற்பாட்டை தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டும். இதுதான் இப்போதைக்கு நம் கண்முன் இருக்கக்கூடிய தீர்வாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும், அரசு கேபிள் நிறுவனத்தை எதிர்த்து நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு அவங்க அந்த கேபிள் டிவி நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில நம் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு இதுதான். அதுதான் இப்போது தீர்மானமாகவும் நிறைவேற்ற.
இந்த அரசு கேபிள்ன்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இது வந்து ஜெயலலிதா வந்து அவங்க வசதிக்காக உருவாக்குன ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு வந்து புதிய தலைமுறை வந்து ஒரு டிவியை பீட் பண்ணி, எப்பவுமே வழக்கமா ரெண்டு டிவி தான், பாலிமரு நியூஸ் தமிழ் ரெண்டு தான் அவங்க ஒன் அண்ட் டூ. ஏன்னா அவங்க வந்து அந்த லேண்டிங் ஸ்லாட்டை வச்சிருக்காங்க. அதை தாண்டி தேர்ட் பிளேஸ்ல வந்திருந்தது வந்து புதிய தலைமுறை. அவங்க வந்து இந்த நாமக்கல் இன்சிடென்ட், கரூர் இன்சிடென்ட், இந்த ரெண்டு இன்சிடென்ட்டை வச்சு அவங்க வந்து மேல வந்துட்டாங்க. அதோட கவரேஜ் தான் வச்சுக்கோங்களேன். அப்கோர்ஸ் அந்த கவரேஜ்ல கூட நமக்கு மாற்று கருத்துக்கள்லாம் இருக்கும். உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என வருவோம்னு அந்த ஸ்டுடியோல இருந்து அந்த பாட்டு போட்டது, அதெல்லாம் கூட கொஞ்சம் மாற்று கருத்துன்னு வச்சு அது விஜய் டீம் ஒர்க் பண்ணி கொடுத்தது அப்படி வந்து. ஆனா அதுக்காக தேர்ட் பிளேஸ்க்கு இவங்க வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக ஒரு சேனலை வந்து பிளாக் அவுட் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். இந்தியால வந்து கர்நாடகாவில மட்டும்தான் அரசு கேபிள் இருக்கு, தமிழ்நாட்டுல அரசு கேபிள் இருக்கு, கேரளால கிடையாது, மத் பாக்கி எந்த இடத்துலயுமே கிடையாது. ஒரு டிவி வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரா போதோ அகெயின்ஸ்டா போதோ அப்படின்றது வந்து அவங்கவுங்க பாலிசி டெசிஷன்ஸ். இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இயங்கக்கூடிய டிவில பல டிவிக்கள் வந்து நரேந்திர மோடிக்கு ஆதரவா இருக்கு. தமிழ்நாட்டிலேயே நரேந்திர மோடியுடைய மோடிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சேனல்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலயும் இருக்கு. இது வந்து ஒரு எடிட்டோரியல் டெசிஷன் அவங்க எடுக்கிறது. அதுக்காக இந்த டிஸ்ட்ரிபியூஷனை கட் பண்றதுன்றது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது அரசு வந்து உள்ள பூந்து இந்த வேலையை செய்யும் போதுதான் நமக்கு கோபம் வருது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், போலீஸ்காரனே தப்பு பண்ணும்போது நமக்கு ஒரு நியாயமான ஒரு கோபம் வரும் இல்லைங்களா? அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதுல வந்து ஒரு ஜனநாயகம் வேணும். இது வந்து ஜனநாயகப்படுத்தணும். இப்ப நித்யானந்தம் சொன்ன மாதிரி எடிட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதுக்கான விஷயங்கள் வரணும். தமிழக அரசு என்பது வந்து கருத்து.
சட்டத்தின் அடிப்படையில ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறது ஒரு நம்மளோட நடைமுறை. அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த செய்தியில எதனா பிரச்சனை இருந்ததுன்னா வழக்காடு மன்றம் போடலாம், இல்லை அதுல என்ன குறை அப்படின்றத ஒரு நோட்டீஸோ இல்லை ஒரு ஒரு ப்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு ஒரு அறிக்கையா விடலாம். ஆனா ஒட்டுமொத்தமா ஒரு நூத்துக்கணக்கான வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து முடக்கிறது, அதனுடைய டிஆர்பியை குறைக்கணும், அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது, அதனுடைய உழைப்பை வந்து அண்டர்மைன் பண்ணிட்டு அதனுடைய அந்த தன்மையை வந்து பாதிக்கிற மாதிரி பண்றதுன்றது எந்த ஆட்சியும் பண்ணக்கூடாது. குறிப்பா என்னோட ஒரு கோரிக்கை இன்னைக்கு தேதியில முதலமைச்சர் அவர்களுக்கு என்னன்னா, இந்த அரசு கேபிள் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா இது இந்த ஆட்சி கிடையாது, எந்த ஆட்சியா இருந்தாலும் இந்த மாதிரி அரசு வந்து ஊடகத்தை வந்து கட்டுப்படுத்துது இல்லை ஊடக தர்மத்தை மீறுது அப்படின்னும் போது அது ஆட்சிக்கும் நல்லது இல்லை, ஜனநாயகத்துக்கும் நல்லது இல்லை. மக்களுக்கு வந்து நல்லது கெட்டது, இந்த சைடு விமர்சனம் அந்த சைடு விமர்சனம் என்னன்றதை மக்கள் கிட்ட கொடுத்தா மக்கள் தான் இறுதியான எஜமானர்கள் முடிவு பண்ண போறாங்க. அந்த மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு தகவலை வந்து தடுக்கிறதுன்றது இது வந்து புதுசா இருக்கு. இது இந்த தீவிரத்தன்மை வந்து இப்போ சமீப நாளா அதிகமாகுது. இது வந்து யாரு சொல்லி கொடுத்து எப்படி நடக்குதுன்ற அந்த விஷயத்துக்குள்ள நான் போல. ஆனா இதை வந்து கண்டிப்பா மக்கள் பாக்குற மக்கள் இதை வந்து ஏன் இது பண்றாங்க, எதுக்கு பண்றாங்கன்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சு கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சா நீங்க எந்த நோக்கத்துக்கோசரம் பண்றீங்களோ அதை விட இது பாதிப்பு உங்களுக்கு அதிகமா ஆயிடும். அதனால இந்த மாதிரி விவாதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாம இந்த மாதிரி விவகாரத்துக்குள்ள போகாம ஊடக செய்தியாளர்கள் பத்திரிகைகள்லாம் நீங்க வந்து பிரஸ் ஃப்ரீடம் டேக் வாழ்த்து சொல்றோம், பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி நம்ம பெருமையா பேசுறோம். அந்த அந்த பார்வையில வச்சு பார்க்கும்போது அது உண்மையா இருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பார்க்கும்போது இதை பிளாக் அவுட் பண்றது இது ஒரு சேனல் கிடையாது, புதிய தலைமுறை ஒண்டி கிடையாது. நாளைக்கு இது எந்த சேனலுக்கு வேணா ஆகும், எந்த ஒரு ஒரு யூடியூபுக்கு வேணா நடக்கும். பேச்சு உரிமை என்பது அரசியல் சாசனத்துல எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. கருத்து உரிமை என்பது இருக்கு. பேச்சு உரிமையோ கருத்து உரிமையோ இல்லை ஒரு செய்தியோ மக்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இல்லை அதனால ஒரு போராட்டம் அதனால ஒரு சண்டை சச்சரவு வருதுன்னா நீங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளோ இல்லை வழக்கு பதிவு பண்றதோ அது நியாயம். ஆனா எந்த காரணமே இல்லாம திடீர்னு இருட்டடிப்பு செய்யறதுன்றது எனக்கு வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இதுக்கு பின்னாடி இருக்குமோன்ற அந்த சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை களையணும் அப்படின்னா உடனடியா வந்து புதிய தலைமுறை வந்து அது எந்த பேண்ட்ல இருந்ததோ திருப்பி அந்த பேண்டுக்கு போனோம். ஆஹ் அதனால வந்து இந்த மாதிரி விவகாரங்களை இனிமேல்ட்டு வேற எந்த நிறுவனத்துக்கும் நடக்கக்கூடாதுன்றது என்னோட ஒரு தாழ்மையான கோரிக்கை.